அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களை வழிபாட்டு செய்வதற்குரிய அற்புதமான ஒரு திதி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் அப்படிங்கிறது மே 26ஆம் தேதி வருது. இந்த நாளில் கண்டிப்பாக இந்த 5 பொருளை வாங்கவே கூடாது அப்படின்னும், இப்படி அமாவாசை தினத்தில் இந்த பொருட்களை வாங்கும் பொழுது வறுமை வந்து சேரும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த பொருட்களை வாங்குவதை தவிர்த்து விடுவதை பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்ன 5 பொருட்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கான ஒரு அற்புதமான தினம். ஒரு வருஷத்தில் பார்த்தோன்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் புரட்டாசி அமாவாசை மட்டுமல்லாமல் வைகாசி மாதத்தில் வரும் அமாவாசையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவே சொல்லப்படுது. வைகாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜேஷ்ட அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்கள் பூமிக்கு வருவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை, காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. இந்த நாளில் பித்ருகளுக்கு பூஜை செய்வது, பித்ரு தோஷ சாந்தி செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்றைய தினம் பார்த்தோன்னா சனி தேவனின் ஜெயந்தி நாள் அப்படின்னும் ஜேஷ்ட அமாவாசை அன்னைக்கு சனி பகவானையும் பிரார்த்தனை பண்ணுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த வைகாசி மாத அமாவாசை மே 26ஆம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருது. பொதுவாகவே திங்கட்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசைக்கு சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. மே 26ஆம் தேதி காலை 11:31 மணிக்கு துவங்கி மே 27ஆம் தேதி காலை 9:09 மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குது. சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமையில் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தோடு இணைந்து வரும் இந்த ஜேஷ்ட அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் முன்னோர்களை பூமிக்கு வருவதாகவே நம்பப்படுது. இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அந்த அற்புதமான நாளை முன்னோர்களை வழிபடும் அந்த அற்புத நாளில் சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் முன்னோர்களின் அருளை பெறுவது மட்டுமல்லாமல் பிரதானமாக வழிபாடாக இருக்க வேண்டும், அவங்களுடைய வழிபாடு தான் பிரதானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த நாளில் தானம் கொடுக்கலாமே தவிர சில குறிப்பிட்ட பொருட்களை கண்டிப்பாக வாங்கவே கூடாது. அப்படி வைகாசி அமாவாசை நாளில் வாங்கக்கூடாத முக்கியமான பொருளை முதலாவது வருவது அப்படின்னு பார்த்தோன்னா துடைப்பம். துடைப்பம் அப்படிங்கிறது மகாலட்சுமியோடு தொடர்புடைய ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அமாவாசை நாளில் துடைப்பம் வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் உருவாருவதை நாமளே அதை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அமாவாசை தினத்தில் துடைப்பம் வாங்குவதை தவிர்த்து விடலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா அமாவாசை நாளில் குறிப்பிட்டு எண்ணெய் வாங்குவது, இந்த எண்ணெய் அப்படிங்கிறது கிடையாது, எந்த எண்ணெயையும் வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. எண்ணெய் தானம் கொடுக்கலாம், ஆனால் எண்ணெய் வாங்கி வீட்டுக்கு வருவது அப்படிங்கிறது மிக தவறான ஒரு விஷயம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா கல்லுப்பு. கல்லுப்பு அப்படிங்கிறது மங்களத்தின் அடையாளம் அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களில் இந்த கல்லுப்பும் ஒன்று அப்படிங்கிறதுனால அமாவாசை நாளில் மங்களகரமான பொருளான இந்த கல்லுப்பை வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக வாங்கவே கூடாத முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா அமாவாசை நாளில் பொதுவாகவே வாசலில் கோலம் போட மாட்டோம். இந்த மங்கள பொருள் கோலமாவு, மஞ்சள் இந்த மாதிரி மங்கள பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறது தோஷம் ஏற்படுவதற்கான காரணமாக ஆகிவிடும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அன்று கோலமாவு வாங்குவது, கலர் கோலப்பொடி வாங்குவது, மஞ்சள் வாங்குவது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த அமாவாசை நாளில் பூஜைக்கு தேவையான பொருட்கள், அதாவது அகர்பத்தி, சூடம், மலர்கள் இந்த மாதிரி பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்குவதை அப்படிங்கிறத தவிர்த்து விடணும். முந்தைய நாளே பூஜைக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அதை தயார் செய்து வாங்கி விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் சுவாமிக்கு வஸ்திரங்கள் வாங்குவதையும் முடிந்தவரை அன்றைய அமாவாசை நாளில் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வைகாசிஅமாவாசை திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் முடிந்தவரை அரச மரம் வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. அரச மரத்தை வழிபட்டு அரச மரத்தின் வேருக்கு நீரூற்றி முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.